மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவனந்தபுரம் அஜித் அவர்களுடைய வழக்குல பார்த்தீங்கன்னா, இப்ப சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கு கால் பண்ணி அவங்ககிட்ட வந்து பேசுனாங்க. இது இந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கிறது வந்து நடந்திருக்கவே கூடாது. ஸோ நடந்ததுக்காக என்னோட மன்னிப்பு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி நடக்காம நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் நான் பண்றேன். உங்களுடைய மகனோட இடத்துல இருந்து நான் அனைத்தையும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு காலில் சொல்லியிருப்பாரு. அது சம்மந்தமான புகைப்படங்கள், ஆடியோக்கள் எல்லாமே சோசியல் மீடியால வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, நடிகர் விஜய் அவர்கள் அந்த குடும்பத்தினை நேரில் சந்திச்சு தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சுட்டு அவங்க வந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது ஒரு புறம் நடந்திருக்கு. ஸோ இப்போ இந்த இரண்டையும் வந்து எப்படி இந்த இரண்டையும் வச்சு எப்படி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா, Thalapathy Vijay அவர்களுடைய கட்சியான tvk கட்சியினர் அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எங்களுடைய தலைவன் வந்து நேரடியா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் நேர்லயே பார்த்து இரங்கல் செய்தியை தெரிவிச்சுட்டு வந்திருக்காண்டா, எங்களுடைய கட்சி தலைவர் தான் பெரிய ஆளு, ஒரு கட்சியினுடைய தலைவனா இப்படித்தான் இருக்கணும், நேர்ல போய் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்த்து சந்திச்சு பேசிட்டு தன்னுடைய இரங்கல் செய்தி தெரிவிச்சு சாதாரண ஒரு ம சாமானியனா வந்து ரிட்டர்ன் வந்திருக்காரு. எந்த ஒரு கட்சியுடைய இதுவும் இல்லாம, எந்த ஒரு கட்சி எங்களுடைய கட்சி பேரை சொல்லாம தனி ஒரு மனிதனா ஒரு சக மனுஷனா போய் பார்த்து இரங்கலை தெ தெரிவிச்சுட்டு ரிட்டர்ன் வந்திருக்காரு. ஸோ எங்களுடைய தலைவர் தான் உண்மையான தலைவர் அப்படின்ட்டு இந்த tvk கட்சியினர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க குறிப்பிட்டு இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய தலைவர் சிஎம் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றீங்களே, உங்களுடைய தலைவர் வந்து வெறும் போன் காலில் தானே பேசினாரு, நேர்ல போய் சந்திச்சாரா? போன் காலில் பேசுறது யாரு வேணாலும் பேசலாம். ஒரு நான் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் இப்படி போன் பண்ணி பேச பேசலாமா? நேர்ல போய் சந்திக்கணும்ல, அவங்க தான் உண்மையான தலைவர் அப்படின்ட்டு tvk டிவிகேவினர் டிஎம்கே வந்து மறைமுகமா தாக்குறாங்க, மறைமுகமா ட்ரோல் பண்ணி வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க, மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ tvk இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது இதுக்கு ஆப்போனண்டா இதுக்கு வந்து பதில் கொடுக்கும் விதமா இந்த டிஎம்கே ஆளுக்கு என்ன பண்றாங்கன்னா, குறிப்பா பாத்தீங்கன்னா roast brothers. இந்த roast brothers பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல வந்து இதை பத்தின ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, Thalapathy Vijay அவர்கள் ஆஹ் இந்த அஜித் அவர்கள் இறந்ததுக்காக அவரோட குடும்பத்தினர்கிட்ட நேர் அது வந்து நல்ல விஷயம் தான், அதை அப்ரிஷியேட் பண்றோம், இதுல வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரு தலைவரா நாங்க வந்து அப்ரிஷியேட் பண்றோம், ஒரு கட்சி தலைவரா ஓகே. ஆனா tvk மாநாடு நடந்தப்ப tvk மாநாட்டிற்காக அந்த கூட்டத்தில் கலந்து கலந்து கொள்வதற்காக tvk சார்பா வந்த சில தொண்டர்கள், tvk உடைய தொண்டர்கள் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்களே, அவங்களோட வீட்டுக்கு ஏன் தளபதி விஜய் அவர்கள் தற்போது வரைக்கும் போகல? ஒரு மா ஒரு மாவட்ட செயலாளரே இறந்துட்டாரு, அவங்களோட வீட்டுக்கு ஏன் தற்போது வரைக்கும் போகல? இதுக்கு வந்து விடைய சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய தளபதிக்கு வந்து உண்மையில் தில் இருந்தா, உங்களோட தளபதி உண்மையான தலைவரா இருந்தா பதில் சொல்ல பா பதில் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். தன்னுடைய கட்சி தொண்டர்கள் இறங்கி இறந்துருக்காங்களா, அதுக்கு ஏன் போகல? அதுக்கு வந்து பதில் சொல்லுங்க. உண்மையான தலைவராக இருந்தா அதுக்கு போயிருக்கணும்ல, ஏன் போகல? அதுக்கு வந்து பதில் சொல்ல சொல்லுங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது எல்லாத்த விட குறிப்பா இங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தன்னுடைய கட்சி தொண்டன் தானே, அவன் கிடக்க, அவனை இப்ப இல்லைனாலும் எப்ப வேணாலும் பார்த்துக்கலாம். ஆனா அஜித்துடைய இரங்கலுக்கு நம்ம போனோம்னா மக்கள் வந்து அனுதாபப்பட்டு நம்ம மேல ஓட்டு போடுவாங்க, நமக்கு நிறைய ஓட்டு கிடைக்கும்ல. இங்க போனா ஓட்டு கிடைக்கும், இங்க இங்க போனா என்ன கிடைக்குது, இங்க போனா ஒண்ணும் கிடைக்காது, இவனு நம்ம ஆளுதான், இந்த இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம், எப்ப வேணாலும் பார்த்துக்கலாம். ஆனா இங்க இப்ப நம்ம போகலினா நமக்கு ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிற ஓட்டை மட்டுமே குறிக்கோளா வச்சுக்கிட்டு மக்களுடைய ஓட்டு அப்பதான் நமக்கு கிடைக்கும், மக்களுடைய அனுதாபங்கள் நமக்கு கிடைக்கும்னு ஒரு குறிக்கோளா வச்சுக்கிட்டு தளபதி விஜய் அவர்கள், tvk கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இந்த அஜித்துடைய குடும்பத்தினர் நேரில் சந்திச்சு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. இதுதான் அதோடைய அதனுடைய நோக்கம் அப்படின்ட்டு இந்த roast brothers அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இப்போ நேற்றைய முன்தினம் நடந்திருக்கு. நேற்றைய முன்தினத்துல இதெல்லாம் வந்து roast brothers வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. முக்கியமா ஏன் வந்து தன்னுடைய கட்சி தொண்டர்கள் இறந்ததுக்கு கூட தளபதி விஜய் அவர்கள் போகலாம், இத்தனை நாள் இத்தனை நாள் ஆச்சு, இவ்வளவு நாட்கள் ஆகி ஏன் போகல அப்படிங்கிற அந்த கேள்வியை வந்து முன் வச்சிருக்காங்க. சரி மக்களே, இந்த தளபதி விஜய் அவர்களை பத்தின roast brothers கேட்ட கேள்வியை பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.